Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai Royapettah Y M C A வளாகத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் அக்கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் சந்தோஷிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், விவரம்.
வணக்கம். சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒய் எம் சி ஏ வளாகத்தில் தமிழக பாஜகவின் மாநில அளவிலான அந்த தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் இணை அமைப்பாளர்கள் கூட்டம் என்பது தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளர் பைஜயந்த் பாண்டா தலைமையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய காலகட்டத்தே இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்களுடைய தீவிர பணிகளை தொடங்கியிருக்கின்றனர். அந்த வகையில் தான் பாஜகவும் தங்களுடைய பணிகளை முன்னெடுத்து மும்முரப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரையிலுமே கூட்டத்தினுடைய கூட்டத்தில் பங்கேற்று இருப்பவர்கள் பற்றி பார்த்தோம் என்றால் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், அச்சுராஜா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் முன்னிலையில் இந்த கூட்டம் என்பதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு பாஜக சார்பில் தொகுதி வாரியாக அமைப்பாளர்கள் மற்றும் இணை பொறுப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கான அந்த தேர்தலுக்கான அந்த பணிகள் குறித்தே இந்த கூட்டத்தில் முழுவதுமாக பேசப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த பி எல் ஏ டூ வேலைப்பாடுகளுக்கான சிறப்பு பயிலரங்கம், அதே போல சிறப்பு வாக்கா வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான அது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டு முறைகளை பின்பற்றுவது குறித்தும் இந்த பயிலரங்கம் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பேசியிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் இருநூறு சீட்டுகளுக்கு மேல் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்காக உழைக்க வேண்டும் என்ற முன்னெடுத்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியும் அதே போல பல்வேறு எதிர்கட்சிகளும் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து வரக்கூடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரும் உழைக்க வேண்டும் என்ற கருத்தினை முன்வைத்து தற்போது இந்த கூட்டத்தில் பேசி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.